கரூர் துயர சம்பவத்திற்கு அரசு நியமித்துள்ள ஒரு நபர் ஆணையம் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். நாமக்கல் தொகுதிக்குட்பட்ட ஏஎஸ் பேட்டையில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட எடப்பாடி பழனிசாமி மக்கள் மத்தியில் பேசினார். அப்போது திமுக ஆட்சியில் குடிநீரில் மலம் கலக்கப்படுவது வேதனையாக இருப்பதாக கவலை தெரிவித்தார். மேலும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, பாலியல் சீண்டல் என தினசரி சம்பவங்கள் அரங்கேறி வருவதாகவும் இதனை தடுக்காத அரசாங்கமாக திமுக இருப்பதாகவும் சாடினார்.
ஏற்பட்டு கிட்டத்தட்ட 41 உயிர்கள் நாம இழந்திருக்கிறோம். அதுக்கு யார் காரணம் என்ன உங்களுக்கு தெரியும், தெரியுமில்ல? அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் முழுவதும் விசாரிக்கப்பட்டு தவறு செய்வர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த அரசாங்கம் ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டிருக்குது. ஒரு நபர் கமிஷன் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்ட பிறகு ஒரு துறை செயலாளர், ஒரு ஏடிஜிபி பேட்டி கொடுக்குறாங்க. எந்த
மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து சாப்பிட்டு 21 குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் அந்த மருந்தை தயாரித்த நிறுவனம் சென்னையில் உள்ளது என்பது தமிழக சுகாதாரத்துறைக்கு எதுவும் தெரியவில்லை என சாடினார். மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும் போது தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். தொடர்ந்து பரமத்தி வேலூரில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியில் 100 நாள் வேலை திட்டத்தில் சம்பளம் உயர்வு என்று கூறினார்கள், அதை செய்தார்களா என கேள்வி எழுப்பினார். கரூர் துயர சம்பவத்திற்கு அரசு நியமித்துள்ள ஒரு நபர் ஆணையம் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என தெரிவித்த அவர், அதிகாரிகள் ஒவ்வொரு கருத்து கூறி வரும் நிலையில் விசாரணை எப்படி நியாயமாக இருக்கும் எனவும் வினவியுள்ளார்.